எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்த விஜய் உள்ளிட்ட அனைத்து அஸ்திரங்களையும் அதிமுக பயன்படுத்தும் என கூறியுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, திமுகவிற்கு மக்கள் செல்வாக்கு குறைந்து வருவதால் மற்ற கட்சித் தலைவர்கள் மக்களை சந்திக்க விடாமல் நெருக்கடிகளை ஏற்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டினார்.
அண்ணா திமுக தோற்கடிப்பிற்கு வலுவான கூட்டணியை அமைக்கும். எங்களுடைய பொதுச்செயலாளர் அமைப்பார். அதற்கு யாரோடையும் திமுக எதிர்க்கின்ற கட்சிகள் எல்லோரோடையும் பேசுவார்கள். நடிகர் விஜய் அவர்கள் திமுகவைத்தான் கடுமையாக எதிர்த்திருக்கிறார். திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற கருத்தை தான் மையப்படுத்தி அவர் பேசியிருக்கிறார்கள். ஆகவே எல்லோரையும் நாங்கள் அழைப்போம். திமுகவை தோற்கடிக்க, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப எல்லா அஸ்திரங்களையும் அண்ணா திமுக பயன்படுத்தும். எங்களுடைய பொதுச்செயலாளர் பயன்படுத்துவார், நாங்களும் பயன்படுத்துவோம். மக்களை சந்திக்கின்றது தான் தலைவருடைய வழக்கம், பழக்கம். தலைவர்கள் சந்தித்தால்தான் மக்களிடத்தில் எந்த தலைவர் நியாயமானவர், யார் நமக்கு உதவுவார் என்று மக்கள் நினைப்பார்கள். அதை முறியடிக்கின்ற விதமாக திமுக இன்னைக்கு செய்தின்னு சொன்னால் திமுகவுக்கு, திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் இன்னைக்கு மக்கள் எதிர்ப்பாக இருக்கின்ற காரணத்தினால் கூட்டம் வருவது கிடையாது. ஆகவே திமுக நமக்கே கூட்டம் வரவில்லை. ஆகவே மொத்த எல்லா எதிர்க்கட்சியினுடைய குரல் வலையும் ஊர்வலங்களையும் பொதுக்கூட்டங்களையும் தடை செய்வதற்கு அதை நிபந்தனை என்ற போர்வையில் மக்களை காக்கிறோம் என்று சொல்லி பாதுகாப்பு கொடுப்பதற்கு அவர்களுக்கு துப்பில்லை, வக்கில்லை. அதை தடுத்து நிறுத்துகின்ற பணியைத்தான் திமுக செய்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்றைக்கு திமுக அரசு மற்ற கட்சிகளுடைய ஊர்வலங்களையும் பொதுக்கூட்டங்களையும் தடை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்திலே நிபந்தனைகளை அதிகமாக விதித்து இது போன்ற இக்கட்டான நிலையை ஏற்படுத்துவது கண்டிக்கத்தக்கது.